திருமணம் தாமதித்து கொண்டே செல்கிறது. வரன்களை தேடி தேடி அலைந்த பெற்றோர்களும் பாதுகாவலர்களும் மனவிரக்தி அடைந்ததுதான் மிச்சம் என்று வேதனைப்படாதீர்கள். கல்யாண கணபதிகள் என்று ஒரே இடத்தில் இரண்டு கணபதிகள் வீற்றிருக்கின்றார்கள். இத்தெய்வங்கள் இராகு கேது தோஷத்தினாலும், செவ்வாய் தோஷத்தினாலும், இன்னும் பிற தோஷங்களின் காரணமாக திருமணமே நடக்காத ஆண், பெண் ஆகியோர்களுக்கு அவரவர்களின் மனதிற்கு ஏற்ற நல்ல இல்லற துணையை அவரவர்கள் விருப்பத்தின்படி கிடைப்பதற்கு அருள் புரிகின்றார்கள். ஆம் பக்தர்களே, கல்யாணம் நடக்காத ஆண், பெண் இங்கு வந்து இத்தலத்தில் தங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் ஆகியவைகளை கூறி ஆத்மார்த்தமாக வேண்டிக் கொண்டு அர்ச்சனை செய்யும் போது அவர்களுக்கு 90 நாட்களுக்குள் வரன் அமைவது உறுதி. இன்றளவும் இத்திருக்கோவிலில் நம்பப்படும் ஒரு உண்மை ஆகும். இந்த 3 மாதங்களுக்குள் வரன் அமைந்து கல்யாணத்திற்கு ஆயத்தமாக தொடங்கிவிடும். இன்றளவும் இந்த ஆலயம் திருமணம் நடத்தி வைக்கும் தலமாக பக்தர்களிடையே நம்பிக்கையில் பெயர் பெற்று இத்தலம் விளங்குகிறது. திருமணம் நடந்த பிறகு கணவனும் மனைவியும் தம்பதியர்களாக மீண்டும் இத்தலத்திற்கு வந்து இருவரின் பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யும் போது வேண்டுதல் நிவர்த்தி பெறுகிறது. நல்லபடியாக வரன் அமைந்ததற்கு கல்யாண கணபதிக்கு நன்றி கூறும் விதமாக இந்த அர்ச்சனை உறுதியாக செய்து கணபதிகள் அருள் பெற வேண்டும். உங்கள் நண்பர்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாருக்கேனும் திருமணம் நடக்காமல் கஷ்டப்படுபவர்கள் அவர்களை தலத்திற்கு கூட்டி வந்து வழிபட்டு செல்லுங்கள். அடுத்த ஆண்டே கணவன் மனைவி குழந்தைகளை பெற்று சிறப்புடன் வாழ்வார்கள். ஒரு மனிதனுடைய ஆத்மார்த்தமான உண்மையான பக்தியை கொண்டு எதுவும் பெறலாம், கடலையும் கடந்து செல்லலாம். வாருங்கள், வழிபாடு செய்யுங்கள், கணபதிகள் அருள் பெறுங்கள். இந்த ஆலயத்தினுடைய முகவரி கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுக்கின்றேன். தெரிந்து கொண்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். திருமணம் நடக்க தேங்காய் 1, வாழைப்பழம் 5, வெற்றிலைப்பாக்கு, நெய் தீபம் 1, அருகம் புல் மாலை 1 இருந்தால், வெள்ளெருக்கன் பூ மாலை 1 இருந்தால், தாலி கயிறு மஞ்சள் கொம்புடன் பூ மாலை 1, அவுள் பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரை. வேண்டுதல் நிவர்த்தி கணவன் மனைவியாக வரும்பொழுது தேங்காய் 2, வாழைப்பழம் 1 சீப், பூ மாலை 2, வெற்றிலைப்பாக்கு, அவுள் பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரை, நெய் தீபம் 2, அருகம்புல் மாலை, வெள்ளெருக்கன் பூ மாலை ஆகியவைகள் மட்டும்.